நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான் இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதுகுலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும் இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பெயர்கள் இருக்கும் ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது இந்த தமிழ் புத்தாண்டு ஸ்ரீ விஸ்வாவசு வசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது வாங்க இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம் தன்னுடைய கற்பனை ஆற்றல்கள் மூலமாக எதையுமே சாதிக்க முடியும் தன்னுடைய சிந்தனைகள் மூலமாக என்னால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையுடன் எப்பொழுதும் செயல்பட்டு விடாமுயற்சியை தன்னுடைய இலக்காக கொண்டு அதன் மூலமாக வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டானது விஸ்வாச வருடமானது வெற்றிகளை மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கப் போகிறது இந்த விஸ்வாவாசு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதமான செயல்பாடுகளையும் வெற்றிகரமான மகிழ்ச்சியான வருடமாக இருக்கப் போகிறது என்பது உறுதியாக சொல்ல முடியும் ஏன் மிதன ராசிக்கு இவ்வளோ பெரிய ஒரு செயல்பாடு போகுது அப்படின்னா உங்களுடைய ராசின் அதிபதி உங்களுடைய ராசின் அதிபதி ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கரனோட சேர்ந்து அமர்ந்ததனால் நீச பங்கம் ஆகிறார் நீசமாகறது பெரிய விஷயம் அதனால் உங்களால் எதுவுமே செய்ய முடியாதுங்கலாம் ஆனால் சுக்கரனோட சேர்ந்து உச்சம் பெற்ற சுக்கரனோட சேர்ந்து புதன் இணையும் பொழுது நீச பங்க யோகம் நீசபங்க ராஜயோகம் என்று சொல்வோம் அதனால தான் மிதுன ராசிக்கு இவ்வளோ பெரிய ஒரு வலிமை ஒரு மிகப்பெரிய ஆற்றல் உறுதியாக உண்டு அப்படின்னு பார்க்குறோம் அதாவது காலபுருஷன் ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் பகவான் சுக்கிரனோட அமைந்திருக்கறனால இவ்வளவு நாட்களாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாமா வேண்டாமா தொழில் செஞ்சு லாக் ஆகிட்டோமே இனிமே தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா என்ன செய்யனே தெரியல தொழிலை விட்டு வெளியே வரவும் முடியல புதிய தொழில் தொடங்கவும் முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த மிதனராசினியர்களுக்கு உறுதியாக தொழிலில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு புதிய தொழில் நீங்கள் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் மிஸ் பண்ண வேண்டாம் கட்டாயமாக புதிய தொழில் தொடங்குங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு முறை செக் பண்ணிக்கிட்டு ஏன்னா கோச்சார ரீதியான பலன்கள் இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக மாற்றத்தை கொடுக்கும் ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம் தான் அதை வழி நடத்தும் அப்போ பார்க்கும்போது இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு சுய தொழில் தொடங்குவதற்கான அற்புதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக இந்த கோச்சார ரீதியான கிரக அமைப்புகள் ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இவ்வளவு நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உறுதியாக நடைபெற போது வீட்டில் சந்தோஷம்னால் என்னென்னு கேட்க முடியாத அளவுக்கு சந்தோஷமே பார்க்க முடியாமல் இருந்த நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகரிப்பதற்கான வா ஆற்றலும் செயல்பாடும் உண்டு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளால் நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டோம் எங்கள் குழந்தைகள் எங்களை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காங்க நானும் என் குழந்தைக்காண்டி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன் ஆனால் என் குழந்தைய நீ ஏற்றுக்கிறவே இல்லை நான் என்ன பண்ணேன் சொல்லி வருத்தப்படுகின்ற மிதனராசியில் தாய் தந்தையர் யாரேனும் இருந்தால் உறுதியாக இனிமேல் உங்கள் குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிடுவாங்க உங்களுடைய செயல்பாடுகள் உண்மையும் ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கிட்டு நடப்பாங்க அம்மா சொன்னால் ஓகே அப்பா சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடுகளில் நிலைகள் உண்டாக போகுது அதே போல் திருமண விஷயங்களில் நீங்கள் நாட்களாக எடுத்த முயற்சிகள் பல தடைகள் ஏற்படலாம் அதே சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி ஒன்று ஜாதக ரீதியாகவோ அல்லது ஃபேமிலி ரீதியாகவோ உங்களுக்கு மேட்சிங் அமையாமல் இருந்துக்கலாம் ஸோ இல்லைன்னா மேட்சிங் அமைஞ்சு அது கடைசி நேரத்தில் ஃபெயிலியர் ஆகிக்கலாம் இதெல்லாம் வந்து நம்மளுடைய மிதன ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு ஒரு வருட காலமாகவே இருந்திருக்கும் அதுபோல் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்திங்கன்னா நிம்மதியாக தூங்கி பல வருடமாக சொல்லக்கூடிய செயல்பாடுலாம் உங்களுக்கு நடந்திருக்கும் ஸோ இது அப்படியே உடச்சி எரிஞ்சு உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் உறுதியாக வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிழ்ச்சி ஒன்று குழந்த பாக்கியமாக இருக்கலாம் அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடை விலகி உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கான நிலைகள் உண்டாக போகிறது ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சிக்கலாமே ஊரை விட்டு போயிட்டார் ஸோ எங்கே இருக்காருனே தெரில நான் என்ன பண்ணே தெரியல நானும் குழந்தைகளை வச்சிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வருத்தப்படுற நம்முடைய மிதனராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி உங்களுடைய கணவர் உங்களை தேடி வந்து உங்களுடைய முழுமையான அன்பை புரிந்து கொண்டு உங்களிடம் மறுபடியும் இணைவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரகங்கள் இருக்குது இப்போ கண்டிப்பாக சேர்ந்துருவாங்களா நாங்கள் ரெண்டும் சேர்ந்துருவோமா அப்படிலாம் கேட்கலாம் நீங்கள் உறுதியாக சேருவீங்க இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கனால நீங்கள் சேருவதற்கான ஒரு கிரக அமைப்புகள் தமிழ் புத்தாண்டு பிறந்திருந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல் கோச்சிட்டு போன மனைவி அவங்க அம்மா வீட்டில் போய் இருந்துக்கிட்டாங்க நானும் எங்களுடைய சைலருந்து எவ்வளோ முயற்சி எடுத்துட்டோம் என் மனைவி என்னை விட்டு போய் பிரிஞ்சு போய் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்புடின்னு வருத்தப்படுற மிதனராசி ஆண்களுக்குமே உறுதியாக உங்களுடைய மனைவி உங்களை புரிந்து கொண்டு நடப்பாங்க ஐயா கோச்சிட்லாம் போகல வீட்டிலே தான் இருக்காங்க வீட்டிலேருந்து என்னை வச்சு செய்கிறாங்க என்னால் முடியல என்ன செய்யினே தெரில நானும் பேசி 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 பார்த்துட்டேன் என் பேச்சு அவங்க கேட்கவே மாட்டேங்க அப்புடின்னு வருத்தப்பட்டாலுமே உறுதியாக இனிமே உங்களுடைய இருவருக்குள் ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்படும் ஒரு புரிதல் ஏற்படும் தேவையில்லாத விவாதங்கள் வராது தேவையில்லாத பிரச்சனைகள் வராது ஒரு புரிதலோட நீங்கள் ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக உறுதியாக இருக்க போகுது அதே போல் இந்த வருடத்தில் யாரெல்லாம் நம்முடைய மிதனராசியில் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உறுதியாக வண்டி வாங்கணும் வாங்கலாம் புதிய வண்டி தான் வாங்கணும் பழைய வண்டி வாங்கக்கூடாது ஓகேவா ஸோ புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு நான்கு சக்கர வாகனங்கள் காரு கார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்கிறதுக்கான சூழ்நிலைகளில் நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்குது ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா உங்களை விட வயது குறைந்தவர்கள் அல்லது உங்களை விட வேலையில் குறைவான வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு கீழ் வேலை பார்க்குற உங்களுடைய சக ஊழியர்கள் அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலையாட்கள் இவர்கள் அனைவரிடமே ரெஸ்பெக்ட் கொடுத்து மரியாதையாக நீங்கள் பேசணும் ஸோ அவங்களே உங்கள்கிட்ட ஏதாவது தேவையில்லா வார்த்தைகளோ தேவையில்லா விஷயங்களோ ஏதாவது பேசினால் நீ கட்டாயமாக பதிலடி இப்போ கொடுக்கக்கூடிய காலகட்டம் கிடையாது ஸோ முடிஞ்ச அளவு பொறுமையாக பேசிடுங்க நீங்கள் திரும்ப அவங்களுக்கு பதிலடி கொடுக்க நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபுல் டேட்டாவையும் கொண்டு போய் கேட்டே ஆப்போசிட் பார்ட்டில் கொடுத்துருவாங்க இவன் என்னென்ன விஷயம் பண்ணுறாங்க இவங்க என்னென்ன விஷயம் பண்ணுறாங்க ஸோ இவங்களை லாக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும் சொல்லி உங்கள் ஃபுல் டேட்டாவாக எடுத்து போய் கொண்டு போய் கொடுத்துருவாங்க ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுடைய டேட்டாஸ் தானே நம்மளுடைய மூலதனம் ஸோ அப்போ உங்கள் டேட்டாவை பாதுகாப்பாக வச்சுக்கணும் ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட வயது குறைவான சக ஊழியர்களிடம் ரொம்ப ரொம்ப நிதானமாக பொறுமையாக பேசுனீங்க அப்படின்னா இந்த வருடமானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான வருடமாக இருக்கும் ஸோ கிட்டத்தட்ட வந்து புத்தாண்டு ஆரம்பித்து ஒரு மூணு மாதம் வரையும் குறைந்தது யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் செவ்வாய் உங்களுடைய ராசியில் ரெண்டாம் இடத்துல நீசமாகிருக்கார் ஸோ அப்போ ரெண்டாம் இடத்துல அவர் நீசமாகி உட்காந்துருக்கனால மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது யாருக்கும் மன உதவிகள் அதிகமாக செய்யக்கூடாது நீங்கள் உதவி செய்கிறாருந்தால் திரும்ப வந்து கே கேட்காத உதவியாக இருக்கணும் எதையும் எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல் நீங்கள் செய்கிற உதவிகள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கொடுக்கும் ஸோ அதை தவிர்த்து யாருக்கா கடனாக கொடுத்தேன் இல்லை வட்டிக்கு கொடுத்தேன் அல்லது தேவையில்லாத ஒரு வார்த்தைகளில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போட்டேன் ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்றால் இந்த தமிழ் புத்தாண்டில் சில சிக்கல்கள் சில சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்பட்டுரும் ஸோ கவனமாக இருங்க இந்த தமிழ் புத்தாண்ட மகிழ்ச்சியான வருடமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான வருடமாக கிரகங்கள் கொடுக்கிறது அதனை நீ முழுமையாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் மிதனராசினியர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நன்றி